MGR ஒரு சாதாரண நடிகர், அவர் கூட என் மனைவி நடிப்பதா முடியவே முடியாது சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாரு. தலைவர் என்ன பண்ணிட்டாரு, காலில் போட்டுக்கிட்டாரு. அப்பொழுது makkal thilagam mgr க்கு எலும்பு முறிவு ஏற்பட்டு விட்டது. மணி, காலை உணவு தயாரா என்று வினவ அவர் என்ன பண்ணார், ஐயா இல்லை என்று கூற தலைவருக்கு கோவம் வந்துருச்சு. பயங்கரமா திட்டிடுறாரு. makkal thilagam mgr க்கு பார்த்தீங்கன்னா அந்த சுருள் சண்டை, மான் கொம்பு சண்டை, சிலம்பு சண்டை இதெல்லாம் அத்துப்படி. அதன் பிற்பாடு காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. நம் தலைவர் நம்பர் ஒன் ஹீரோ. இது மட்டும் இல்லாமல் சிஎம் ஆயிடுறாரு. புரட்சி தலைவர் இவர் சினிமா கலைஞர்களுக்காக, முக்கியமா அந்த சண்டை கலைஞர்களுக்காக ஒரு பள்ளிக்கூடம் கட்டினார். ஏன் தெரியுமா? அவருடைய பிள்ளைகள் படிப்பதற்காக தன்னுடைய சொந்த செலவில் கட்டினார். இதோடு மட்டுமல்லாமல் makkal thilagam mgr க்கு பார்த்தீங்கன்னா அந்த சுருள் சண்டை, மான் கொம்பு சண்டை, சிலம்பு சண்டை இதெல்லாம் அத்துப்படி. தலைவர் கற்றுக் கொடுத்தவர் யாருன்னா மரியாதைக்குரிய திருப்பதி சாமி. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்சியாளர் MGR பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஒரு நாடகத்துல குண்டுமணியை தூக்கி அப்படியே கீழே போட வேண்டும். தலைவர் என்ன பண்ணிட்டாரு, காலில் போட்டுக்கிட்டார். அப்பொழுது makkal thilagam mgr க்கு எலும்பு முறிவு ஏற்பட்டு விட்டது. அவர் என்ன பண்ணியிருக்காரு, யாரு? திருப்பதி சாமி. அவர் அணிந்திருந்த அந்த வேட்டியை கிழித்து makkal thilagam mgr க்கு கட்டு போட்டார். இதோடு மட்டுமல்லாமல் makkal thilagam mgr என்ன பண்ணியிருக்காரு, அவரை அப்படியே நினைவு வைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு ஐந்து ஆண் பிள்ளைகள், ஒரு பெண் குழந்தை. தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, அத்தனை பேரையும் படிப்பு அவர் தான் பார்த்துருக்காரு. இதோடு மட்டும் இல்லாமல் அத்தனை பேருக்கு தலைவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. இதோடு மட்டும் இல்லாமல் makkal thilagam mgr என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த திருப்பதி சாமின்னு அவ்வளோ பிடிக்கும். திருப்பதி சாமிக்கு குடும்ப சாமி யார்? புரட்சி தலைவர் MGR. இதோடு மட்டும் இல்லாமல் makkal thilagam mgr என்ன பண்ணியிருக்காரு, ஆரம்ப காலகட்டத்தில் சாயா படத்தில் நடிக்கிறார். அப்பொழுது தலைவர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபேமஸான ஹீரோலாம் கிடையாது. அந்த படத்தில் குமுதினி அப்படின்னு ஒரு ஹீரோயின் இருக்காங்க. அவருடைய கணவர் பேர் ராம்நாத். அவர் என்ன பண்றாரு, ஒரு காட்சியில் அதாவது மனைவியை கூட்டிட்டு ஷூட்டிங் வந்துட்டு கூப்பிட்டு போயிடுறாரு. ஏன் தெரியுமா? இதை நீங்கள் கேட்டீங்கன்னா வருத்தப்படுவீங்க. ஆனால் காலங்கள் மாறியது, காட்சிகள் மாறியது. நம் தலைவர் தேடி அவங்க வந்தாங்க. அதன் பிற்பாடு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த குமுதினி அவருடைய கணவர், அவருடைய பேர் ராம்நாத், அவர் என்ன பண்றாரு, MGR ஒரு சாதாரண நடிகர், அவர் கூட என் மனைவி நடிப்பதா முடியவே முடியாது சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாரு. தலைவர் அமைதியாக இருக்கிறார். அதன் பிற்பாடு காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. நம் தலைவர் நம்பர் ஒன் ஹீரோ. இது மட்டும் இல்லாமல் சிஎம் ஆயிடுறாரு. அதாவது அந்த கதாநாயகி அவங்களோட வீடு ஏலத்துக்கு போகுது, வறுமையின் கோரப்பிடி இருக்கிறாங்க. தலைவர் இந்த விஷயம் அவர் காதுக்கு எட்டுது. அவங்க கோட்டைக்கு வராங்க. யாரு? அந்த கணவர். அவரை பார்த்து தலைவர் என்ன பண்றாரு, இன்முகத்தோடு வரவேற்று பணமும் கொடுத்து அந்த வீட்டையும் மீட்டு கொடுக்குறாரு. இதெல்லாம் தலைவருடைய சொந்த பணம். அது அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாத கண் கலங்கி போனாங்களாம். இதுல என்ன தெரியுது? இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல். சரியா? நம் பொன்மன செம்மல் ஒரு முறை அவருடைய ராமாவர் வீட்டிலிருந்து கிளம்பி கோட்டைக்கு போறாரு.
சமயக்காரர் மணியை பார்த்து, மணி காலை உணவு தயாரா என்று வினவ அவர் என்ன பண்ணார், ஐயா இல்லை என்று கூற தலைவர் கோவம் வந்துருச்சு. பயங்கரமா திட்டிடுறாரு. கோட்டைக்கு போறாரு. மதியமும் நம் தலைவர் சாப்பிடவே இல்லை. ஐயோ அவர் திட்டிட்டு சொல்லிட்டு ஃபீல் பண்றாரு. இரவு வீட்டுக்கு வராரு. அந்த சமயக்காரரை பார்த்து, மணி என்னை மன்னித்து விடு சொல்லிட்டு மணி கையில் பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுக்குறாரு. அவர் என்ன பண்றாரு, ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, நான் தான் காலையில் சாப்பாடு லேட்டாக செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டாரா. கண் கலங்கி போனாராம். பார்த்தீர்களா? இப்படி ஒரு தலைவர் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது.